தானலாது இறையும் உயிர்க்கு அசைவில்லா தலைவனே திருச்சிற்றம்பலத்தே வானலால் வேறென்றும் இல்லை என உரைப்ப வயங்கிய மெய்யின்ப வாழ்வே. ஊனலால் உயிரும் உள்ளமும் உள் உணர்வும் உவப்புற இனிக்கும் தெள்ளமுதே ஞான நாடகசெய் தந்தையே அடியேன் நவில்கின்றேன் கேட்டருள் இதுவே. என் உயிருக்கு உயிராம் தெய்வமே என்னை எழுமையும் காத்தருள் இறைவா. என் உள்ளத்து இனிக்கும் தீஞ்சுவை கனியே எனக்கு அறிவு உணர்த்திய குருவே. என்னுடைய அன்பே திருச்சிற்றம்பலத்தே எனக்கருள் புரிந்த மெய் இன்பே. என்னை ஈன்றெடுத்த தந்தையே அடியேன் இசைக்கின்றேன் கேட்க இம்மொழியே. இந்த பாடல்ல வந்து தானலாது இறையும் உயிருக்கு அசைவில்லா, அதாவது இறைவன் இல்லாம எந்த ஒரு உயிரும் அசையாத அப்படின்ற அந்த பொருளோட நான் அசைந்தால் அசையும் உலகம் எல்லாமேன்னு அந்த பாட்டு வரும் பார்த்தீங்களா? அது போல அந்த இறைவன் அசைவு, அந்த இறைவனுடைய அசைவு இருக்க போய் தான் உலகமே அசைஞ்சிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட தலைவனே திரு சிற்றம்பலத்தே வானலால் வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. வயங்கிய மெய் இன்ப வாழ்வே, எல்லாத்தையும் சொல்லக்கூடி வயங்கிய மெய் இன்ப வாழ்வே ஊனலால் உயிரும் உள்ளமும் உள் உணர்வும், ஊனலால் உயிரும் உள்ளமும் உணர்வும் மூணுமே உவப்புற இனிக்கும் தெல்லமுதே ஞான நாடகசெய் தந்தையே. எல்லா நாடகத்தையும் நடத்தக்கூடியவர் தந்தை இல்லையா, அதுலயே ஞான நாடகம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அடியே நவில்கின்றேன் கேட்டருள் இதுவே, அடியே நவில்கின்றேன் சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். முதல்ல உன் பொன்னடி மீது ஆணை அப்படின்ற பாட்டு முதல் பாட்டுலையும், அடுத்து கேட்டருள்க நான் சொல்றதை கேளுங்க இறைவா அப்படின்னு சொல்லிட்டு உரைக்கின்றேன் கேட்டருள் இதுவேன்னு ரெண்டாவது பாடல்லையும், மூணாவது பாடல்ல அடியேன் நவில்கின்றேன், அதாவது நயந்து ரொம்ப தன்மையா ஐயா அப்படின்னு நமக்கு எஞ்சுவ இல்லையா, முதல்ல சொல்றேன், அதுக்கப்புறமா ரொம்ப தன்மையா தயவா கேட்கக்கூடிய விஷயம் நவில்கின்றேன் கேட்டருள் இதுவே. அதுக்கப்புறம் நாலாவது பாடல்ல என் உயிருக்கு உயிராம் தெய்வமே என்னை எழுமையும் காத்தருள் இறைவா, என் உள்ளத்து இனிக்கும் தீஞ்சுவை கனியே எனக்கு அறிவு உணர்த்திய குருவே. குருவா இருக்கக்கூடியவர் நமக்கு அறிவு கொடுக்கக்கூடியவர், நமக்குள்ள இருக்கிறவர் தான் குருவும். என்னுடைய அன்பே திரு சிற்றம்பலத்தே எனக்கருள் புரிந்த மெய் இன்பே என்னை ஈன்றெடுத்த தந்தையே அடியேன் இசைக்கின்றேன். அடுத்து பாருங்க அவருடைய இது இசைக்கின்றேன் கேட்க என் மொழியே. முதல்ல உரைக்கிறாரு, அதுக்கப்புறம் ரொம்ப தயவா சொல்றாரு, அதுக்கப்புறம் நான் இனிமையா சொல்றதை கேளுங்க, இசைனாவே இனிமை, இசைக்கின்றேன் கேட்க இம்மொழியே அப்படின்னு சொல்லியிருக்காரு.